மிக கொடுமையான பனிக்காலம் அடுத்து வரும் நாட்கள்ல அதிகமாக தொடரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு மெட் டிபார்ட்மெண்டால வெளியிடப்படுகிறது. பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக குடியேறுபவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதோட இதுவரையில கியர் ஸ்டாமர் பிரதமராக பதவியேற்றதற்கு பிறகு அதிகப்படியான மக்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. யூகேல வீடு வாங்குறது அப்படின்றது பல பேரோட கனவாக இருக்கிறது. இருந்தாலும் வீட்டினுடைய விலைகள் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. ஒரு தீவில் தவிக்க வைக்கப்பட்டிருந்த இலங்கை தமிழர்கள் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமான தகவலும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த வருடங்களோட ஒப்பிடும்போது இந்த வருடம் வீடுகளினுடைய விலை அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. 3.7% வீடுகளினுடைய விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பட்ஜெட் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு வங்கிகள் கடன் வழங்குவதற்கு மும்முரமாக செயற்பட்டு வந்தார்கள். வீடுகள் வாங்குவதற்கு வங்கி கடன்கள் மிக இலகுவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. மக்களும் அதிக அளவிலான கடன் விண்ணப்பங்களை பேங்கோட டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த வீடுகளினுடைய விலை திடீரென்று அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 வருடங்களில் மிக அதிகமான ஒரு அதிகரிப்பு இப்போது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இது புதிதாக வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு சிக்கலான நிலைமையை தோற்றுவிக்கிறது. இப்படி இருக்கும்போது புதிதாக நீங்க வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தை கருத்தில் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான விடயத்தை ஜூப்லா ஆராய்ந்து பொதுமக்களுக்கு வழங்கியிருக்கிறது. பிரித்தானியர்களை பொறுத்தவரையில பப்களுக்கு அருகாமையில் இல்லாத வீடுகள் விலை போவதில்லை. வீடுகள் வாங்கும்போது இவங்க கவனிக்கிற மிக முக்கியமான விஷயம் பக்கத்துல ஒரு பப் இருக்கா அப்படின்றதுதான். ஸோ பப்புக்கு பக்கத்துல இல்லாத வீடுகள் மிக குறைவான விலையில விற்கப்படுகிறது. பப்களை நெருங்கிய வீடுகள் அதிகளவிலான விலையில விற்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. ஏற்கனவே ஸ்காட்லாந்து, வேல்ஸ் போன்ற இடங்கள்ல வீடுகளை மிக விரைவாக விற்கிறார்கள். பட்ஜெட் அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் வீட்டு உரிமையாளர்கள் இந்த வீடுகளை விற்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டது. அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விலை குறைந்திருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கான காரணம் பிரித்தானிய அரசாங்கம் கொண்டு வர இருந்த வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சாதகமான சட்டங்கள் வீட்டு உரிமையாளர்களுக்கு ஒரு விதமான பயத்தை தோற்றுவித்தது. நோ எவிக்ஷன் போன்ற பல சட்டங்கள் மாற்றப்படுவதற்காக இருந்தது. இதன் காரணமாக வீடுகள் விற்பதில் வீட்டு உரிமையாளர்கள் மும்முரமாக ஆர்வம் காட்டி வந்தாங்க. இருந்தாலும் இப்போதைய நிலவரப்படி வீடுகள் தட்டுப்பாடு இருப்பதாகவும் இதன் காரணமாக வீட்டு விலைகள் அதிகரித்திருக்கிறது. லண்டனை நெருங்கி போக போக இன்னும் இன்னும் வீடுகள் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது.
இருந்தாலும் நியாயமற்ற விலைகள்ல வீடுகள் விற்க முடியாது, அதற்கான சட்டமும் யூகேல இருக்கு அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஜூப்லாவினுடைய ஆராய்ச்சிகளுக்கு அமைய சராசரியாக பிரித்தானியாவில் ஒரு வீடு 2,68,000 பவுன்கள் வரையில விலையிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இதுவரைக்கும் விற்கப்பட்ட 2 வருடங்கள்ல விற்கப்பட்ட வீட்டுகளினுடைய சராசரியான விலையாக காணப்படுகிறது. நாளை முதல் ஆரம்பமாகும் வகையில 500 மைல்களுக்குட்பட்ட பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்படும் அப்படின்ற ஒரு தகவல் மெட் டிபார்ட்மெண்டால வழங்கப்படுகிறது. இப்போதான் கடைசியா 2 வாரங்களுக்கு முன்னால பிரித்தானியா முழுவதும் பல இடங்கள்ல இந்த பனிப்பொழிவு ஏற்பட்டிருந்தது. இது எதிர்வரும் வாரமும் தொடரும். -10 பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை வீழ்ச்சி அடையும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் இந்த பனிப்பொழிவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. அதிக மழையுடனான காலநிலையும் காணப்படலாம். இது வாகன சாரதிகளுக்கு பாதுகாப்பற்றதாக அமையலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ரேக் வெளியிட்டிருக்கிறது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் பிரதமராக பதவியேற்றதற்கு பின்னால 20,000த்திற்கும் அதிகமானவர்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் குடியேறி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த தகவலின் அடிப்படையில சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் நாடு கடத்தப்படவோ அல்லது அவர்களுக்கு பிரித்தானிய குடியுரிமை அல்லது ஏதிலி அந்தஸ்து எதுவுமே இதுவரையில் கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. பிரித்தானியா சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தொடர்ந்தும் வரவேற்கிறதா அப்படின்ற ஒரு விமர்சனமும் குற்றச்சாட்டும் ஆளும் கட்சி மீது எதிர்கட்சியால முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் பழைய கன்சர்வேட்டிவ் கட்சியினர் விட்டு சென்ற தவறுகள், அவர்களுடைய சட்டங்களில் இருந்த ஓட்டைகள் தான் இந்த ஒரு மாபெரும் குடிவரவிற்கு காரணம் அப்படின்ற ஒரு தகவலும் அரசாங்கத்தால வெளியிடப்படுகிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் குடியேறுபவர்கள் மாத்திரம் அல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து ஸ்கில் ஒர்க்கர்ஸ் வரைக்கும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் அரசாங்கத்தால வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக பிரித்தானியாவில் இருப்பவர்களுடைய தகமைகளை அதிகரிக்க செய்வது, அவர்களுக்கு தேவையான ட்ரைனிங்குகளை வழங்குவது, வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செய்யக்கூடியவர்களுடைய தங்குதல் இல்லாமல் சுயமாகவே பிரித்தானியாவில் இருப்பவர்கள் பிரித்தானியாவை சேர்ந்தவர்களை வைத்தே இந்த ஜாப் மார்க்கெட்டை ஃபில் பண்ண முடியுமாக இருந்தால் குடிவரவை பாரிய அளவில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் வெளியிட்டிருந்தார். இதற்கான முன்னெடுப்புகள், இதற்கான ஆயத்தங்கள்ல பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டு வருகிறது. பிரித்தானிய மக்களை மாத்திரமே வைத்து வேலைகள் வாங்குவது தொடர்பான ஆலோசனைகள் இப்போது இடம்பெற்று வருகிறது. இதுல மிக முக்கியமான ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, பிரித்தானியாவை சேர்ந்தவர்கள் கேர் ஒர்க்கர்களாக வேலை செய்வதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள் இல்லை. இதன் காரணமாக கேர் செக்டர்ல மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கிறது. இதனை நிவர்த்தி செய்வதற்கு பிரித்தானியா வெளிநாடுகளில் தங்கியிருக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கேர் ஒர்க்கர்ஸ் அவர்களுடைய குடும்பங்களை கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிற இந்த நேரத்திலையும், ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கும்போது வேலைக்கு மாற முடியாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிற காரணத்தினாலேயும் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இப்போது பிரித்தானியாவில் பேசப்படுகிறது.
மற்ற தொழில்களை பொறுத்தவரையில பிரித்தானிய மக்களுக்கு சம்பள எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதைவிட குறைவான சம்பளத்துல வெளிநாட்டவர்களை வேலைக்கு அமர்த்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ஆராயப்பட்டாலும் புதிய சம்பளங்களின் அடிப்படையில 38,700 பவுன்கள் இருந்தால் மாத்திரம்தான் ஸ்கில் ஒர்க்கர்ஸை வெளிநாட்டில இருந்து கொண்டு வரலாம். இதன் காரணமாக இதைவிட குறைந்த சம்பளத்தில் பிரித்தானியர்களை வேலைக்கு அமர்த்தலாம் அப்படின்ற ஒரு விடயமும் கலந்தாலோசிக்கப்படுகிறது. இதற்கு பின்னால் இருக்கிற மிக முக்கியமான காரணம், வேலையில்லா பற்றாக்குறை பிரித்தானியாவில் ஏற்படும் போது அரசாங்கம் இவர்களுக்கான பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவர்களுக்கான பெனிஃபிட்ஸ் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக வேலை செய்யாமல் இருப்பவர்கள், உடல் ஆரோக்கியம் இருந்தும் வேலைகளில் இருந்து தவிர்ந்திருப்பவர்களை தேடிய ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரிட்டர்ன் டு ஒர்க் அப்படின்ற ஒரு முக்கியமான விடயம் பிரித்தானிய வாழ் மக்களுக்கு சொல்லப்படுகிறது. அப்படி வராதவர்கள் அல்லது வேலை வாய்ப்புகளை ஜாப் பேங்க்ஸ் மூலமாக அறிவித்தும் அதற்கு சம்மதம் தெரிவிக்காதவர்களின் பெனிஃபிட்ஸை நிறுத்தப் போகிறோம் அப்படின்ற ஒரு தகவலும் அண்மை காலத்துல பிரித்தானிய அரசாங்கத்தால வெளியிடப்பட்டது. பறவை காய்ச்சலுக்கான சாத்தியக்கூறுகள் பிரித்தானியாவில் இருக்கிறது அப்படின்ற அறிவிப்புக்கு அமைய 5 மில்லியன் வேக்சின்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக NHS அறிவிக்கிறது. இந்த பறவை காய்ச்சல் மனிதரிலிருந்து மனிதருக்கு தொற்றுமா, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியிலையும் NHS இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இருந்தாலும் முன்னாயத்தம் கருதி 50 லட்சம் வேக்சின்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த வேக்சின்களை NHS எப்போது அக்சஸ் பண்ணலாம் அப்படின்றது குறித்தான அறிவிப்புகள் பொதுமக்களுக்கு விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு முதல் டியாகோ கார்சியா அப்படின்ற தீவுல தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கை தமிழ் அகதிகள் பிரித்தானியாவிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அதிகப்படியான அகதிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். எஞ்சி இருப்பவர்களை நாடு கடத்துவதா அல்லது பிரித்தானியாவுக்குள் கொண்டு வருவதா அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு ஆலோசனைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த மக்களை பொறுத்தவரையில இந்த டியாகோ கார்சியா அப்படின்ற தீவுல மிகுந்த கஷ்டங்களுக்கு உட்பட்டார்கள். இவர்களுக்கு சரியான வசதிகள் கிடைக்கவில்லை, இவர்களுக்கான உட்கட்டமைப்பு பிரச்சனைகள் அங்கே இருந்தது, இவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களில் பேசப்பட்டது. இந்த மக்களை பிரித்தானியாவிற்கு கொண்டு வந்திருப்பதானது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை சார்ந்த விடயம் அப்படின்றது வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கிறது. 6 மாதங்கள் விசா அடிப்படையில இவர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நிரந்தர வதிவிடங்கள் குறித்தான விசாரணைகள் இடம்பெற போகிறது. இதுல இவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்று நிரூபணமாகிற பட்சத்துல இவர்களுக்கு பிரித்தானியாவுக்கான குடியுரிமை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் பிரித்தானிய அரசாங்கம் செய்து வருகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.